பிரெக்னன்சி டைம்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இருக்கலாமா?
இப்போ ஹஸ்பண்டோட role in delivery is become much much bigger. முன்ன மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வெளில நடந்துட்டு தாண்டி இப்போ கூடவே நின்று they're also able to you know visualize the magical moment. ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா they become an influence of birthing. அவங்களே வந்து சரி ஓகே இவங்க என்ன ட்ரைனிங்லாம் பண்ணியிருக்காங்கன்னா இல்லை, they've given birth to two kids, so they become an influencer. அப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது.
வாட்டர் பர்த் வந்து எந்த அளவுக்கு healthy madam?
Water birth is healthy. So எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இன்சூரன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி டெலிவரிக்கும் நிறைய இன்சூரன்ஸ் இருக்குது, கவரேஜ் இருக்குது.
பிரெக்னன்சி டைம்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இருக்கலாமா?
கண்டிப்பாக இருக்கலாம். தேர்ஸ் இப்போ வேற எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் இல்லை. சில பேருக்குலாம் வந்து ப்ளீடிங் இருக்கும், ஸ்பாட்டிங் இருக்கும், இல்லைனா வந்து சர்வைக்கல் இன்காம்பிட்டன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ், பிளசண்டா நச்சுக்கொடி கீழே இருக்கும். இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸில் மட்டும்தான் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி ரிஃப்ரைன் பண்ண சொல்லுவோம். மற்றபடி if it's a healthy pregnancy, there is not any refrainment in sexual activity. Husband wife சேர்ந்துருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றத அவங்க டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா then they can go ahead.
ஏன்னா இப்போ பிரெக்னன்சி டைம்ல வந்து நிறைய பேர் வந்து காமனாக என்ன சொல்றாங்கன்னா வந்து அந்த டைம்ல அவ்வளோ எரிச்சலாக இருக்கும் எங்களுக்கு, இந்த மாதிரி வந்து நான் எங்கள் ஹஸ்பண்டை பார்த்தாலே எங்களுக்கு பிடிக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு அந்த டைம்ல வந்து எய்தர் ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போய் பார்க்கணுமா இல்லை தெரபிஸ்ட்டை போய் பார்க்கணுமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. ஒரு ஸ்மூத்னஸே இல்லை லைஃப் இந்த பிரெக்னன்சி டைம்ல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீ
இந்த கன்ஃபியூஷன் யாருக்கு வருது, ஒய்ஃப்கா இல்லை ஹஸ்பண்ட் ஆன உங்களுக்கா?
அது ஒய்ஃப்க்கு வந்திருக்கு. ஸோ ஒய்ஃப்க்கு வந்து அந்த ஹஸ்பண்டுக்கும் அந்த ப்ரெஷர் வந்து இதாகுது.
Okay, so women are sometimes led by hormones. So mood swings are very common. நார்மலாகவே பீரியட்ஸ் போது அவங்களோட ஹார்மோனல் ஷிஃப்ட் ட்ரிஃப்ட்ஸ்னால கண்டிப்பாக மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஸோ இது ப்ரெக்னென்சியில் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். There will be a lot of mood swings. So இந்த ஹார்மோனல் ஷிஃப்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு பாப்பாவை சுமக்கிறதுக்கான டென்ஷன், சுற்றி இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க அதெல்லாமே கேட்டு நம்ம ஃபாலோ பண்ணுறோமா, நம்ம கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்றதும், அவங்க உடலில் நடக்கிற ஃபிசியோலாஜிக்கல் சேஞ்சஸ், கொஞ்சம் பெயின், டிஸ்கம்ஃபர்ட், இது எல்லாமே அவங்கள கொஞ்சம் இரிட்டபிளாக வச்சுக்கிறதுன்றது ரொம்ப நேச்சுரல் தான், நார்மல் தான். ஸோ அப்போ கூட இருக்க பார்ட்னர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு மெடிக்கல் அட்டென்ஷனையும் கரெக்டாக பார்த்துட்டு வெளில கூப்பிட்டு போகிறதோ இல்லை எப்பயாச்சும் அவங்களுக்கு வந்து கிரேவிங்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க கிரேவிங்ஸ் சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாவே சில நிறையா நிறைய இரிட்டேஷன் செட்டில் ஆகிடும். ஆனால் சில பேருக்கு டியூரிங் ப்ரெக்னென்சி இந்த மூட் ஸ்விங்ஸ் இல்லை ஒரு மென்டல் டிஸ்டர்பன்சஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்பு உண்டு. So that is when you need an attention. எல்லாருக்குமே வந்து இது சும்மா மூட் ஸ்விங்ஸ் தான், இது ஒன்றும் இல்லை, இது வெறும்னே வந்து கிரேவிங்ஸ் தான், இல்லை இரிட்டபிலிட்டி தான் சொல்லி கடந்து போகாமல் is a mental health is also equally important in pregnancy. So அவங்களுக்கு ஒரு வேளை ஒரு சைக்காட்ரிஸ்ட் ஒப்பீனியனோ இல்லை ஒரு சைக்காலஜி கவுன்சிலிங்கோ தேவையா அப்படின்றத அவங்க டாக்டர்கிட்ட கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தேவைப்பட்டால் அதை கொடுக்குறதுல ஒரு தப்பும் கிடையாது. Because most of the psychiatric disorders like depression or பைப்போலார்லாம் நிறைய தடவை ப்ரெக்னென்சி போது தான் டயக்னோஸே பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அப்படி வந்து உங்களுக்கு ஹேண்டில் பண்ணவோ இல்லை அந்த அந்த particular wife அந்த pregnant women is facing a discomfort, doctor அணுகிறதுல ஒரு ஒரு தப்பும் கிடையாது.
இப்போ முன்னாடி கெட்ட பழக்கங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அதுலேயே வந்து ஸ்க்ரீன் டைமும் ஆட் ஆயிருக்கு. இப்போ ப்ரெக்னன்சி டைம்ல வந்து அவங்க ஸ்க்ரீன் டைம் பற்றியும் நம்ம பேசி ஆகணும் இந்த நேரத்தில். என்ன மாதிரி அவங்க ஸ்க்ரீன் டைம் அவங்க வச்சுக்கலாம் ப்ரெக்னன்சி டைம்ல?
ஓகே, நம்ம இப்போ இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கிறதையும் அவங்க ஸ்க்ரீனில் தான் பார்க்க போகிறாங்க. ஸோ அந்த ஸ்க்ரீன் டைம்ன்றது ஒவ்வொருத்தரோட மாடரேஷன் தான். ஸோ உங்களோட தூக்கம் கெடாமல் இருக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நீங்கள் ஃபோனில் கை வச்சுட்டே இல்லாமல் இருக்கணும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாச்சும் பார்த்துட்டே இருக்கீங்க, ரீல்ஸ் பார்த்துட்டே இருக்கீங்க, இல்லைனா வந்து பிரைட் லைட் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா it will keep you stimulated. So ஸ்டிமுலேட்டடாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம்லாம் ரொம்ப குறையும், கண்ணெல்லாம் இரிட்டேட்டடாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப எக்ஸாஷன் அண்ட் டயர்ட்னஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால timing of your screen time ரொம்ப important. You can take it in the active hours of the day. காலையில் இல்லை எப்பயாச்சும் போர் அடிக்கும் போது, ஒர்க்கில் இன்டர்மீடியண்ட்டாக போர் அடிக்கும் போது, ஒரு முன்னாடிலாம் போர் அடிச்சா பாட்டு கேட்பாங்க, இல்லைன்னா வெளில போய் ஏதாச்சும் விளையாடுவாங்க. இப்போல்லாம் வந்து போர் அடிச்சா ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இன்டர்மீடியண்ட்டாக கொஞ்ச நேரம் கேப் விட்டு கேப் விட்டு you can see. ஆனால் நம்மளுக்கே தெரியும் நம்ம ரீல்ஸ் அடிக்ட் ஆயிருக்கோமா இல்லையான்றது. ஒரு ஸ்டேஜில் நைட்டு வந்து தூக்கத்தையும் விட்டுட்டு நம்ம ஃபோனே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். So that is not very healthy for the baby because obviously everything is radiation. So அதனால கொஞ்சம் ஸ்க்ரீன் டைமை லிமிட் பண்ணிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு நல்ல நாவலோ ஒரு நல்ல பாட்டோ ஏதோ படிச்சுட்டா, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஹாபி மாதிரி பெயிண்டிங் இல்லை ஏதாச்சும் ஒரு ஹாபி மாதிரி பண்ணிட்டு இருந்தா கூட you feel very much relaxed. உங்களுக்கு மென்டல் ஹெல்த்தும் நல்லா இருக்கும். ஸோ ஸ்க்ரீன் டைம்ன்றது இவ்வளோ வச்சுக்கோங்க அப்படின்னு நான் யாருக்கும் சொல்ல முடியாது.
ஓகே.
But you know how much you can spend on screen and do other activities as well.
இது வந்து ஒரு ஜென்ரல் கொஷின் தான். ஒரு ப்ரெக்னன்சி டைம்ல வந்து அந்த உமன் வந்து அவங்களோட மைண்ட் செட் வந்து குழந்தையோட ஹெல்த்துக்கு ஏதாவது கனெக்டடா இருக்குமா?
கண்டிப்பா. ஸோ இப்போ வந்து குழந்தையோட ஹெல்த்னா ஓராயிரம் ஜீன்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் ஒரு குழந்தையோட ஹெல்த் கொண்டு வருது.
ஓகே, அது எந்த மாதிரி?
பட் அந்த ப்ரெக்னன்சி போது the mother also needs to be happy. அம்மா வந்து அம்மாவுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது இல்லை கஷ்டம் இருக்குன்னா ஆப்வியஸ்லி அது வந்து அந்த ப்ரெக்னன்சி ஜேர்னியில் அஃபெக்ட் பண்ணும். அந்த பேபிக்கும் அதனால வந்து பாதிப்புகள் வர வாய்ப்புகள் ஜாஸ்தி. இப்போ அம்மா ஒழுங்காக சாப்பிடல, அம்மா is depressed அப்படின்னாலும் it will obviously the mood or the environment of the baby வந்து it is on the environment of the mother. So அம்மா ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருந்தாங்கன்னா the baby will also be healthy.
Okay.
அம்மாவுக்கு எதுவும் பாதிப்புகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து மிரர்னு சொல்லுவாங்க, கண்ணாடி மாதிரி பாப்பாவுக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஆ. ஸோ அந்த ஹாப்பினஸ் வந்து ரொம்ப important அப்படின்றோம்.
Very important. Mental health of a pregnant women is very important.
இப்போ வந்து கொஞ்சம் மெடிக்கல் டேர்ம்ல பேசணும். என்னென்ன ஸ்கேன்ஸ் வந்து எடுக்கணும் ப்ரெக்னன்சி டைம்ல? அதோட நாலேஜ் ஏன்னா டாக்டர்ஸ் கிட்ட போவாங்க, பட் அது அவங்க சொல்றதை ஃபாலோ பண்ணுவாங்க. பட் ஜென்ரலாக இவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னெல்லாம்?
கண்டிப்பாக ப்ரெக்னென்சி போது மூணு ஸ்கேனாச்சும் எடுக்கணும். ஸ்கேனுன்றது வெறும்னா ஒரு அல்ட்ராசவுண்ட் இதுதான். ஸோ அதனால ஒரு ரேடியேஷன் எக்ஸ்போஷரோ கதிரொலியோ அதனால பாப்பாக்கு எந்த ஒரு பாதிப்பு வருமோ அப்படின்றதுலாம் கிடையாது.
ம்.
நிறைய பேருக்கு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் பாட்டி காலத்தில் எங்கள் அம்மா காலத்துலலாம் இவ்வளோ ஸ்கேன் எடுத்ததே இல்லையே, எனக்கு இவ்வளோ ஸ்கேன் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்போல்லாம் அது இல்லை.
ஓகே.
ஆனால் இப்போ நம்மளுக்கு பாப்பாவை உள்ளேயே பார்க்க முடியறதுக்கான ஒரு மெத்தட், முன்னாடியே நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்களை நம்மளுக்கு காட்டுற ஒரு மெத்தடாக தான் நம்ம ஸ்கேன் பார்க்குறோம். ஸோ சில பா சில பேருக்குலாம் வந்து கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாகவே ஸ்கேன் தேவைப்படலாம். பட் குறைஞ்சபட்சம் you should have taken இந்த முதல் மூணு மாதம் முடியும் போது என்டிஎன்பி ஸ்கேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த என்டிஎன்பி ஸ்கேன்ன்றது கண்டிப்பாக எடுக்கணும். இது பாப்பாவோட முதுகு தண்டு வள வளர்ச்சி அண்ட் ஓவரால் ஓரளவுக்கு பாப்பாவோட வளர்ச்சியெல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்றதுக்கான ஸ்கேன். இதோட சேர்த்து ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் ஸ்க்ரீனிங்னு சொல்லுவாங்க. இந்த டவுன் சிண்ட்ரோம், இந்த மாதிரி கேரியோடைப் அனு அனியூப்ளாய்டிஸ் ரூல் அவுட் பண்ணுறதுக்கான ஸ்க்ரீனிங் முதல் மூணு மாதம் முடிஞ்ச உடனே பண்ணிடணும். ஸோ இதை பண்ணாவே நம்மளுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிரும். அடுத்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பாங்க, இந்த அஞ்சு மாசம் ஸ்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த அஞ்சு மாசம் முடியும் போது இந்த லெவல் டூ ஸ்கேன், அனாமலி ஸ்கேன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஸ்கேனை கண்டிப்பாக அஞ்சு மாசம் முடியும் போது பண்ணிடணும். இது என்னன்னா பாப்பாவோட கை கால் வளர்ச்சினா நல்லா இருக்கா, விரல்லாம் அஞ்சு விரல் இருக்கா, எல்லாமே கரெக்டாக வளர்ந்துருக்கா, காது மூக்கு வாயெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குற ஒரு அனாமலிக்கான ஸ்க்ரீன். ஸோ இது எல்லா அம்மாக்களும் கண்டிப்பாக பண்ணிடணும் அஞ்சு மாசம் முடியும் போது. இதுக்கப்புறம் ஒரு ஸ்கேன், வேற எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்கு, க்ரோத் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு scan at around twenty eight weeks பண்ணா கூட ஓகே தான். சில சமயங்களில் we call certain conditions called as fetal growth restrictions, wherein பாப்பாவுக்கு வந்து வயிற்றுல வந்து வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், இல்லை தண்ணி அளவு கம்மியாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஃப்ரீக்வெண்ட் ஸ்கேன்ஸ் தேவைப்படும். அதே மாதிரி ரெட்டை குழந்தைகள், டிஏஎம்சி ட்வின்ஸ், டிஏடிசி ட்வின்ஸ்லாம் சொல்லுவோம். அவங்களுக்கும் சம்டைம்ஸ் சில விஷயங்கள் லைக் பாப்பாவோட வளர்ச்சியெலாம் மானிட்டர் பண்ணுறதுக்கு டூ வீக்ஸ் ஒன்ஸ் கூட சம்டைம்ஸ் ஃப்ரீக்வெண்ட் ஸ்கேன்ஸ் தேவைப்படலாம். ஸோ ஆனால் மினிமம் ஒரு நார்மல் ஹெல்த்தி ப்ரெக்னென்ட் விமன்னா மினிமம் த்ரீ ஸ்கேன்ஸ் ஆச்சு ப்ரெக்னென்சியில் எடுக்கிறது பெட்டர்.
வாட்டர் பர்த் இப்போ அது ட்ரெண்டிங்ல வேற இருக்கு. நிறைய பேர் வந்து அந்த இன்ஃப்ளூயன்சர் நம்ம பேசின மாதிரி அவங்கெல்லாம் கூட வாட்டர் பர்த் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. வாட்டர் பர்த் வந்து எந்த அளவுக்கு healthy madam?
Water birth is healthy. It is recommended by the W H O.
Okay.
Water பர்த்திங்னா ஒன்றும் கிடையாது, ஒரு பாத் டப் மாதிரியோ ஒரு பேசின்லேயோ கொஞ்சம் லூக் வார்ம் வாட்டர் ஃபில் பண்ணி அம்மா அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லேபர்னு சொல்லுவாங்க. அதாவது பாப்பா வெளில வரதுக்கு வரைக்கும், வெளில வர போகிறதுக்கு முன்னாடி இருக்க வரைக்கும் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லேபர். அதில் அம்மா உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த லியூக் வார்ம் வாட்டர் வந்து கொஞ்சம் சூதனிங் எஃபெக்ட் கொண்டு வரும். அந்த லேபர் கன்ட்ராக்ஷன் பெயின்ஸ்லாம் கொஞ்சம் குறைவாக ஃபீல் ஆகும். நம்ம நம்ம டாக்டர் சைட்லேருந்து பார்த்தா யூஸ் பண்ண வேண்டிய பெயின் ரிலீஃப்லாம் கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி அந்த பர்த் அந்த தண்ணியே அவங்களுக்கு கொஞ்சம் அந்த சூதனிங் எஃபெக்ட் கொடுக்கறனால வலி கொஞ்சம் குறைவாக தெரியும் அவங்களுக்கு. ஸோ இது வந்து டபிள்யூஹெச்ஓவே ரெக்கமெண்ட் பண்ண ஒரு விஷயம் தான் வாட்டர் பர்த்திங். யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வரைக்குமே வாட்டர் பர்த்திங்கில் எடுக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அம்மாக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் வராது, பாப்பாக்கு எந்த பிரச்சனையும் வராது, பெயின் ரிலீஃப் இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க அம்மா. அண்ட் செகண்ட் ஸ்டேஜ் போது சில doctors will also prefer to deliver the baby on the couch. வாட்டர்லேருந்து they also prefer to deliver the baby on couch. When done under proper supervision by a doctor, with if the mother is not having any other complications, water birthing can still be given.
Okay.
இந்த ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக பாருங்க, ஹிப்னோ பர்த்திங், ரைட்?
ஹிப்னோபர்த்திங்.
ஹிப்னோ பர்த்திங்னா என்ன மேம்?
இப்போ இந்த hypnobirthing is trending everywhere in Insta and everywhere you hear something called as hypnobirthing. Hypnobirthing is also nothing but it is just another uh, supportive method for a natural or a normal birthing. So hypnobirthingனா என்னன்னா, முன்னாடியில இருந்தே ஒரு ஒரு டுவெண்ட்டி எயிட் வீக்ஸ்க்கு மேலேயே வந்து ஒரு டுவெண்ட்டி வீக்ஸ்க்கு மேலே அம்மாக்களுக்கு இந்த குரூப் செஷன் இல்லை ஆன்டினேட்டல் செஷன் எடுப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ கொஞ்சம் இந்த ப்ரீதிங் எக்ஸசைசஸ்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க.
ஓகே.
ஹிப்னோ பர்த்திங்னா ஒன்றும் கிடையாது, ஒரு ரிலாக்ஸிங் காம் என்வாயன்மெண்ட்ல ஒரு நல்ல ஒரு பர்ஃப்யூம் கேண்டிலோ இல்லை ஏதோ ஒன்று ரைஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு மாதிரி ஏதாச்சும் ப்ளே பண்ணிட்டு அந்த பெயினை நீங்கள் தாங்கும் போது, அந்த வலி தாங்கும் போது நீங்கள் கொஞ்சம் ப்ரீதிங்லாம் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா அந்த வலி கொஞ்சம் குறைவாக தெரியும் அப்படின்றது சொல்கிறதா hypnobirthing. Imagine that you're in a calm environment and you're going to handle this better அப்படின்ற அஃபர்மேஷன்ஸ்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ that அம்மா வந்து mentally she will become very strong to handle the physical pain அப்படின்றதா. So hypnobirthing, it's an additional method that can help the patient have a calm and a smooth birthing. அவ்வளோதான். It is another supportive method for delivery. அதுவே ஒரு டெலிவரி மெத்தட்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
ஹிப்னோபர்த்திங்ல they teach breathing techniques.
Breathing techniques.
எப்படி வந்து அந்த பெயினோட சேர்த்து நீங்கள் ப்ரீத் பண்ணலாம், எப்படி அந்த வலியை வந்து உங்களால் வந்து பேரபிளாக ஆக்கிக்க முடியும், அந்த என்வாயன்மெண்ட்டை ஃபியர் இல்லாமல் எப்படி ஃபேஸ் பண்ண வைக்க முடியும் அப்படின்றது தான் ஹிப்னோபர்த்திங்.
ஓகே.
ஸோ இது வந்து ஒரு சயின்டிஃபிக் டெலிவரிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது. It is just done along with a normal delivery.
டெலிவரினாலே வந்து பெயின் அப்படின்றது தான் எல்லாருக்குமே தெரியும். Pain-less டெலிவரிக்கு பாசிபிளே இல்லையா?
கண்டிப்பாக நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. I and all had a painless delivery only. எனக்கு நார்மல் டெலிவரி தான். என்னோட டெலிவரியில் நான் வலியே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். So I had a painless delivery. நான் இதை பற்றி ஃபஸ்ட் எங்கள் அம்மாட்ட சொல்லும் போது எங்கள் அம்மா சொன்னாங்க, இப்படிலாம் வந்து இருக்குதா, அப்பெல்லாம் நான்லாம் வந்து உனக்குலாம் நான் உனக்கு எனக்கு நீ பிறக்கும் போது எனக்கு நல்லா வலி இருந்துச்சு, நீ என்ன இப்படிலாம் சொல்ற, இப்படிலாம் நீ பண்ணக்கூடாது, நீ வலியோட குழந்தை பெற்றா தானே உனக்கு குழந்தையோட அருமை தெரியும், அது எப்படி வலி இல்லாமல் எப்படி உனக்கு டெலிவரி ஆகும் நார்மலா அப்படிலாம் எங்கள் அம்மா கேட்டாங்க.
ம். <laughs>
But that is possible. Okay, so இப்போ வந்து நிறைய பெயின் ரிலீஃப் மெத்தட்ஸ் இருக்குது. Hypnobirthing is also one of this psychological pain relief method தான். ப்ரீதிங்லாம் சொல்லி கொடுக்கறனால அவங்க பெயினை வந்து பேர் பண்ணிக்கிற மாதிரி. அதே மாதிரி நிறையா இந்த வாட்டர் பேக் டென்ஸ்லாம் தாண்டி எபிடியூரல் அனால்ஜிசியான்னு ஒன்று இருக்குது. ஸோ நான் எபிடியூரல் அனால்ஜிசியா தான் என் டெலிவரிக்கு எடுத்துக்கிட்டேன். I advocate epidural to most of my patients if there is not any contraindications. ஒரு சின்ன ஊசி தான் போடுவாங்க முதுகில். ஸோ எபிடியூரல் அனால்ஜிசியா கொடுப்பாங்க. அதில் என்ன இருக்குன்னா ஒரு ஒரு பெயின் சென்சேஷன் எதுவுமே தெரியாது அம்மாவுக்கு, சென்சரி மட்டும், அந்த பெயின் வலி வர பர்செப்ஷன் மட்டும் இருக்காது. மற்றபடி யூட்ரஸ் கண்ட்ராக்டடாக இருக்கும், யூட்ரஸ் கண்ட்ராக்ஷன்ஸ்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். நார்மல் டெலிவரி ஃபெசிலிட்டேட் ஆகும்.
ஓகே.
இதனால வலி மட்டும்தான் தெரியாது, பட் நார்மல் டெலிவரி ஆகாது, எல்எஸ்சிஎஸ் நிறைய ஆகுன்ற மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ அவங்க பொறுமையாக எபிடியூரல் எடுத்துட்டு ரொம்ப பர்சிவ் பெயின்லாம் பர்சீவ் பண்ணாமல் ஸ்மூத்தாக ஜாலியாகவே நார்மலாக டெலிவரி பண்ணலாம்.
ஓகே.
இது இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன். அது இப்போ வந்து சிசேரியன் டெலிவரி, நார்மல் டெலிவரி, இந்த ரேட் பற்றி பேசணும். அஹ் நிறைய பேர் வந்து எது காஸ்ட்லின்னு தெரியல, எது நார்மல்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் பர்த் கொடுக்குறவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, அந்த ஃபேமிலிக்கும் கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ இதோட ரேட்ஸ் பற்றிலாம் பேசலாம் மேம், எது எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு.
சி, இப்போ வந்து நம்ம ரேட்டை பொறுத்து ஒரு டெலிவரி மெத்தடை சூஸ் பண்ணவே கூடாது.
Okay
okay, நம்மளோட aim in a delivery is to have a healthy baby and a healthy mother. Okay, நம்ம எல்லாருக்குமே அட்வொகேட் பண்ணி எல்லாருக்கும் நடக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் நார்மல் டெலிவரி தான்.
okay okay
so அதை தான் நம்ம பண்ண போகிறோம். if at all அது நடக்கவே முடியாது, அது நடந்தால் பாப்பாக்கும் அம்மாக்கும் எதுவும் பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது தான் எல்எஸ்சிஎஸ்னு ஒன்று போவாங்க. ஸோ நார்மல் டெலிவரியோட ரேட்டுக்கும் எல்எஸ்சிஎஸ் டெலிவரியோட ரேட்டுக்கும் முன்னாடி மாதிரி ஒரு ஸ்கை ராக்கெட் அளவு டிஃப்ரென்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ நார்மல் டெலிவரியில் வெறும் லேபர் ரூம் சார்ஜஸ், நார்மலாக அந்த லேபரிங் மானிட்டரிங் சார்ஜஸ் இதெல்லாம் தான் இருக்கும். பட் ஒரு எல்எஸ்சிஎஸ் சிசரியன்னா தென் ஓடி ஓட்டிக்கு போகிறதுனால ஓடி அனஸ்தீஷியா தே தேட்டர் சார்ஜஸ் மட்டும்தான் ஆட் ஆகும். Is not big difference in all. இப்போல்லாம் நிறைய ஹாஸ்பிட்டலில் they make it as packages in which மூணு நாள் ஸ்டே, ரெண்டு நாள் ஸ்டேன்ற மாதிரி பேக்கேஜஸ்லேயே கொண்டு வந்துட்டாங்க. So it is not about the rate in which you can choose a mode of delivery. அந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மோட் ஆஃப் டெலிவரியை சூஸ் பண்ண முடியும்.
okay இன்சூரன்ஸ் கிளைமிங் அது வந்து டெலிவரி இதில் பாசிபிளா மேடம்?
கண்டிப்பாக பாசிபிள். இப்போ இருக்க இந்த ஸ்டேட்ல நான் எல்லாருக்கும் எல்லார் வீட்லேயும் ஒன்று இருக்கணும் அப்படின்னா என்னன்னு சொல்லுவேன்னா insurance. Insurance is very very important. Medical insurance கண்டிப்பாக இல்லாத வீடே இருக்கக்கூடாது. Because we never know when a medical emergency can happen. And medical எமர்ஜென்சிஸ்லாம் இருக்கும்போது the bill expenditure can cause a lot of trauma, financial trauma to the family. So எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இன்சூரன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி டெலிவரிக்கும் நிறைய இன்சூரன்ஸ் இருக்குது, கவரேஜ் இருக்குது. ஸோ அதனால் அந்த இன்சூரன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக முன்கூட்டியே ஒரு ஒன் ஆர் ஒன் டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே எடுத்து, சில ரூல்ஸ் மட்டும் இருக்குது, சில கம்பெனிஸ்க்கு ஒன் இயர்க்கு முன்னாடி எடுக்கணும், அந்த மாதிரி சில ரூல்ஸ்லாம் இருக்குது.
ம் ம்
But maternity is also covered under insurance.
Okay.
So எல்லாரும் ஒரு விஷயம் நம்ம வீட்டில் பண்ணியிருக்கணும், இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா take medical insurance, because one medical emergency can change the entire situation of the family.
ம் So அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து அந்த அளவுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே, ஆனா மெட்டர்னிட்டிக்கும் இருக்கு அப்படின்றதும்.
ரொம்ப ரொம்ப அவசியம். டெலிவரிக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கு. நார்மல் டெலிவரியா இருந்தாலும் சரி, எல்எஸ்சிஎஸ் இருந்தாலும் சரி, ஒருவேளை நார்மல் டெலிவரியில் எல்எஸ்சிஎஸ் போது இருந்த காம்ப்ளிகேஷன்ஸாக இருந்தாலும் சரி, வித் this medical insurance எல்லாமே கவர் ஆகும். இது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸும் நிறையா இருக்கு. இப்போ வந்து பேஷண்டால் அஃபோர்ட் பண்ண முடியல, இல்லை இன்சூரன்ஸ் வாங்க முடியல அப்படின்னாலும் கவர்மெண்ட் வந்து முத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட்ல முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீம் இருக்கு. அதே மாதிரி ஜனனி சுரக்ஷா யோஜனான்னு சொல்லிட்டு பிஎம் யூனியன் கவ யூனியன் கவர்மெண்ட்டோட இதுலேயும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு in which they conduct free delivery to patients in government hospital. அது மட்டும் இல்லாமல் டெலிவர் ஆகிற பேஷண்ட்ஸ்க்கு அரௌண்ட் எயிட்டீன் தௌசண்ட் கிட்ட கேஷ் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் தமிழ்நாட்டிலே.
ஓகே
ஸோ அதனால இது வெறும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டெலிவர் ஆகிறதுக்கு மட்டும்தான் இந்த கேஷ் பெனிஃபிட்னு கிடையாது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் டெலிவர் ஆனாலுமே they are eligible to get this cash cash benefit from Tamil Nadu government through this Muthulakshmi Reddy scheme.
Madam, இப்போ இந்த கொஸ்டின் தான் நான் முன்னாடி கேட்கணும்னு சொல்லியிருந்தேன்.
தேர்ட்டி இயர் தேர்ட்டி ப்ளஸ்ல கேர்ள்ஸ் மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்க ப்ரெக்னன்சியும் இப்போ நிறைய பேருக்கு லேட் ஆகுது. எயிட் இயர்ஸ் நைன் இயர்ஸ் கழிச்சு கூட நிறைய பேர் ப்ரெக்னென்ட் ஆகுது. அப்போ ஃபார்ட்டி ஆயிரும் அவங்களுக்கு ப்ரெக்னென்ட். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி ஃபார்ட்டியில் கொடுக்கறது ஹெல்தியா அப்படின்னு இப்போ இருக்க காலகட்டத்தில் கேட்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா முன்னாடி அந்த காலத்துலலாம் வந்து இருபது குழந்தைங்க பெற்றாங்க, நாற்பது வயசுக்கு மேலாம் கே கேள்விப்பட்டிருக்கோம். பட் ப்ரெசன்ட் லைஃப் ஸ்டைலில் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே குழந்தை பர்த் கொடுக்கறது வந்து எப்படி மேடம்?
இப்போ தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே வந்து என்ன ஆகும்னா கருமுட்டைகளோட தன்மை குறைய ஆரம்பிக்கும். ஸோ சில பேருக்கு ப்ரெக்னென்ட் ஆறதுல கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கலாம், ப்ராப்ளம் இருக்கலாம். அண்ட் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஸ்பான்டேனியஸாக ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க, இல்லை வேறு எதுவும் ஹெல்ப் மூலமாக அசிஸ்டட் டெக்னிக்ஸ் மூலமாக ப்ரெக்னென்ட் ஆனாங்க அப்படின்னாலுமே தேர்ட்டி ஃபைவ் அண்ட் அபவ் கொஞ்சம் ஹையர் ரிஸ்க், தேர்ட்டி ஃபைவ் கம்மியாக பார்க்குறத விட ஒரு minimal high risk in karyotype an அனாமலிஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால் ப்ராப்பர் ஸ்க்ரீனிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அனாமலிஸ் இப்போ எப்படி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மூணு மாதம் முடிஞ்ச உடனே ஸ்கேன் அண்ட் கேரியோடைப்க்கு ரூல் அவுட் பண்ணுறோமோ அதே மாதிரி என்ஐபிடின்னு ஒரு டெஸ்ட் மட்டும் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்க கேரியோடைப்க்கு கண்டிப்பாக பண்ணிப்பாங்க. ஸோ இந்த டெஸ்ட்லாம் பண்ணிட்டு எல்லாம் ரூல் அவுட் பண்ணிட்டு ஹெல்த்தியாக இருக்குது, அம்மாவும் ஹெல்த்தியாக இருக்காங்க, பேபியும் ஹெல்த்தியாக இருக்குன்னா தாராளமாக they can continue pregnancy. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வயது ஒரு நார்மல் டெலிவரிக்கு தடை கிடையாது. If the mother is healthy, the baby is also healthy, she can definitely deliver normally.
Pregnant ஆகுறாங்க, அது வந்து மென்னுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த வீட்டில் இருக்க ஹஸ்பண்டுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
See, men plays a great role. Okay, so இப்போ we become parents, அதை தான் எல்லாருமே சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அப்பா அம்மாவாக போகிறோம் அப்படின்றது தான். So this we we are parents now அப்படின்ற ஹேஷ்டேக் தான் ரொம்ப காமனாக இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. So it is not just one person. அம்மா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் முற்றிலும் மாறுறாங்க. அப்பா ஒய்ஃப் ப்ரெக்னென்ட் ஆன உடனே மாற ஆரம்பிச்சிடுறாங்க. Because they have this nesting feeling, அம்மாவை பார்த்துக்கணும், அந்த வயிற்றுக்குள்ள இருக்க குழந்தைய பார்த்துக்கணும், எல்லாம் கரெக்டாக பண்ணணுமா அப்படின்ற ஃபீலிங் ஆட்டோமேட்டிக்காக மென்குள்ள அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபீலிங் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் எதுவுமே எக்ஸ்ட்ராவாக பண்ண வேண்டாம். உங்கள் ஒய்ஃப்க்கு தேவையான அவங்க கேட்குறத மட்டும் கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணாவே பாதி விஷயங்கள் போதும் தான். ஸோ ஒரு ப்ராப்பர் அவேர்னஸ் அதெல்லாம் இப்போ நிறையாவே இருக்குது. The women of the ஹவுஸோட the men of the house is more concerned about எந்த டாக்டர்கிட்ட போகணும், என்னென்ன பண்ணணும், எப்படிலாம் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் பண்ணணுமா, ஓகே ஃபைன்.
ம்
இந்த மாதிரி ஆன்டினேட்டல் செஷன்ஸ்லாம் நடக்கும். எங்களோட ஹாஸ்பிட்டல்லேயே நிறைய ஆன்டினேட்டல் செஷன்ஸ் நடக்கும்போது both husband and wife both of them come and sit together for the antenatal session. O delivery போது இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணுமா, இதெல்லாம் நான் பண்ணணுமா அப்படின்னு அவங்களே முன் வந்து கேட்பாங்க, நான் டெலிவரி போது என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு birth companion is must during a delivery. Wife delivery ஆகும்போது நார்மல் டெலிவரினா கண்டிப்பாக ஒரு பர்த் கம்பேனியன் கூட இருக்கலாம். அந்த பர்த் கம்பேனியன் கண்டிப்பாக ஹஸ்பண்டாக இருந்தால் it be very helpful for the wife also. So அப்படி இருக்கும்போது ஹஸ்பண்ட் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, மேம் டெலிவரி அவங்களுக்கு நடக்குதா எனக்கு நடக்குதான்னு தெரியல, எனக்கு தான் ரொம்ப முதுகுவலி இருக்கு அப்படின்ற மாதிரி. So they will they you can stay throughout the delivery with the patient. உங்கள் ஒய்ஃபோட இருக்கலாம், அவங்களுக்கு தேவையான மாதிரி மசாஜ், கொஞ்சம் அந்த சூதனிங் மசாஜ்லாம் சொ பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு அந்த முதுகு வலிலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். And it's a good experience for the wife as well. She will remember this for life long. So அதனால இப்போ ஹஸ்பண்டோட role in delivery is become much much bigger. முன்ன மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வெளில நடந்துட்டு தாண்டி இப்போ கூடவே நின்று they're also able to you know visualize the magical moment.
Yes, ஏன்னா வந்து இப்போ ட்வின்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போதான் எனக்கு இது புதுசாக இருந்துச்சு. ஏன்னா அந்த இதில் மூணு குழந்தைங்க ஒரே ப்ரெக்னென்சியில் பிறக்கலாம் எனக்கு வந்து ஷாக்கிங்காக இருந்துச்சு, ஓ இப்படிலாம் ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஐவிஎஃப் வந்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் அதிகமாக இப்போ நடக்குது அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஸோ அதுக்கு what is your answer?
Obviously ட்வின்ஸ்லாம் twins ட்ரிப்ளெட்ஸ்லாம் ரொம்ப காலமாகவே நேச்சுரலாகவே ஃபார்ம் ஆகிறதுக்கான தன்மையும் இருக்குது. பட் ஐவிஎஃப்ல இருக்கும்போது எய்மே அதுதான் இல்லையா? ஒரு கருமுட்டை ப்ரொடியூஸ் பண்ணுற இடத்துல ஒன்று கொஞ்சம் நிறையா ப்ரொடியூஸ் பண்ணி கிவிங் the best. So ரெண்டு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது இல்லை ரொம்ப ஸ்டிமுலேஷன் இருக்கும் போது ஐவிஎஃப் பேபிஸில் கண்டிப்பாக வந்து ட்வின்ஸோ இல்லை ஹையர் ஆர்டர் டெலிவரிஸோ ரொம்ப காமன் தான்.
Okay.
So twins ஒரு ப்ரெக்னென்சிலேயே நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். So more the number more the complications தான்.
ம். okay.
ஸோ இப்போ ரெண்டு குழந்தை அப்படின்னு வரும்போது ரெண்டு குழந்தைன்னா then there lot of condition. ட்வின்ஸ்லேயே டிஏடிசி ட்வின்ஸ்னு சொல்லுவாங்க, டிஏஎம்சி ட்வின்ஸ்னு சொல்லுவாங்க, எம்ஏஎம்சி ட்வின்ஸ்னு சொல்லுவாங்க.
யா.
ஸோ டிஏடிசினா ஓகே ஃபைன். ஸோ அது க்ரோத் மட்டும் தான் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கணும், பெருசாக இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்காது. பட் இந்த டிஏஎம்சி எம்ஏஎம்சிலாம் சொல்லும் போது ட்வின்ஸுக்குனே ஒரு தனி செட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ஸோ டிடிடிஎஸ் வேற பாப்பாக்கு பாப்பாக்கு பிளட் போகிறதுல பாதிப்புகள் இருக்கலாம், பாப்பாவோட வளர்ச்சியில பாதிப்புகள் இருக்கலாம். இதனால அம்மாவுக்கு வந்து higher risk than a singleton pregnancy.
ம்.
Normal pregnancy விட அம்மாவுக்கு வந்து ப்ரெக்னன்சி அசோசியேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து ட்வின்ஸ்ல ரொம்ப ஜாஸ்தி. ஸோ ட்வின்ஸ்லேயே ஜாஸ்தின்னும் போது ட்ரிப்ளெட்ஸ் போகும்போது இன்னும் ஜாஸ்தி தான் காம்ப்ளிகேஷன்ஸ். அது இல்லாமல் pre term deliveries pre term delivery சிங்கிள்டனோட ட்வின்ஸ்ல அதிகம், அதை விட ட்ரிப்ளெட்ஸ்ல அதிகம். ஸோ அதனால யூஸ்வலாகவே ஹையர் ஆர்டர் டெலிவரிஸ் ட்ரிப்ளெட்ஸ்லாம் வரும்போது it is a question, do you have to continue as a triplet? Because we know நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அசோசியேட்டடாக இருக்குது. மூணு குழந்தைகள் வரும்போது நம்ம அட்லீஸ்ட் ரெண்டு இருந்தா வச்சு நம்ம ஃபாலோ பண்ணி கரெக்டாக நம்ம கொண்டு வந்துடலாம். மூணு நிற்கும் போது அப்புறம் நம்ம எல்லாத்தையும் மிஸ் பண்ணிடக்கூடாது, நிறைய பிரச்சனைகள் பின் விளைவுகள் வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஹையர் ஆர்டர் ப்ரெக்னன்சி இந்த நாலு குழந்தைங்க மூணு குழந்தைங்களா கருத்தரிக்கும் போது we'll always give an option to the mother, fetal reduction அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ மூணு குழந்தைகள் நாலு குழந்தைங்களா இருக்கும்போது அட்லீஸ்ட் ஃபீட்டல் ரிடக்ஷன் பண்ணி ரெண்டா ரெடியூஸ் பண்ணிக்கோங்க, because at least ரெண்டு குழந்தைகள் நல்லா வளரும் அப்படின்றதா இது. ஸோ அதையும் தாண்டி நிறைய பேர் ட்ரிப்ளெட்ஸாக டெலிவர் பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. But we know the complications associated போது there is also an option called as fetal reduction in which higher order deliveries are not allowed.
Okay. இந்த நியூ இயர்க்கு வந்து பேபி பிளானிங் பண்றவங்களுக்கு வந்து உங்களோட டிப் என்னவா இருக்கும் மேம்?
இந்த வருஷத்துல புதுசாக பேபி பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்கள் டாக்டரை போய் மீட் பண்ணுங்க. உங்கள் டாக்டரை மீட் பண்ணிட்டு ப்ரீ கன்செப்ஷனல் கவுன்சிலிங் எடுத்துக்கோங்க. சில டெஸ்ட்லாம் பண்ண வேண்டியது இருக்குது ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி. பேசிக் தைர தைராய்டு, ஹீமோக்ளோபின் டெஸ்ட்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் ஓகே அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கரெக்ஷன்ஸையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ராப்பராக ப்ரீ கன்செப்ஷனல் ஃபேஸ்லேயே ஃபோலிக் ஆசிட் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வெயிட்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ உங்கள் வெயிட்டையும் ரெடியூஸ் பண்ணிட்டு நீங்கள் ப்ரெக்னன்சி பிளான் பண்ணும்போது இன்னும் ப்ரெக்னன்சி ஹெல்த்தியாக இருக்கும். So all the best for those who are planning for pregnancy.
Thank you so much for this interview ma'am. ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து எங்களுக்கு புரியிற மாதிரி ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக சொன்னீங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றிகள். And thank you so much for your time. Thank you so much.
Thank you. இந்த கேள்விலாம் ரொம்ப காமனாக நிறைய பப்ளிக் வந்து ஃபேஸ் பண்ண நிறைய கேட்குற கொஸ்டின்ஸை தான் நீங்கள் கேட்டீங்க. So thank you for that. I think I've showed some light. எனக்கு தெரிஞ்சதில் I've showed some light for the public as well. So hope people benefit with this. Thank you.
Thank you. Thank you.